64 கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக மிக அற்புதமான பதிவு. என்னென்னா, சந்திர பகவானோட தாந்திரீக மிக எளிமையான பரிகாரத்தை பார்க்க போகிறோம். சந்திர பகவான் நம்மளுடைய மனோகாரகன், தாய் காரகத்துவம் நிறைந்தவர். நம்மளோட தாய் குறிக்கக்கூடியவர், நம்ம மனதை குறிக்கக்கூடியவர், மகாசக்தி படைத்தவர். இவரோட ஆற்றல் எண்ணில் அடங்கானது. எண்ணில் அடங்காத விஷயங்களை நம்மளுக்கு தெளிவுபட நம்மளோட மன தெளிவுகளை கொடுக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்தவர், பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடியவர், அற்புதங்கள் நிகழ்த்தவர். இந்த சந்திர பகவானோட மிக எளிமையான வழிபாடு நல்ல ஒரு பௌர்ணமி நாளாக செலக்ட் பண்ணிக்கிறோம். அந்த பௌர்ணமி நாட்களில் இரவு அந்த பௌர்ணமி ஸ்டார்ட் பண்ணுற நேரம் நிலா உதித்த உடனே நாம் ஒரு கலச பூஜை செய்யணும். நம்மளோட வீட்டிலேயே அக்னி திசையை நோக்கி அக்னி திசையில் வச்சு இந்த பூஜை செய்யலாம். இல்லை பூஜை ரூமில் கூட நீங்கள் செய்யலாம், தவறில்லை. அக்னி திசையை நோக்கி இருக்கலாம், இல்லைன்னா பூஜை ரூமில் கிழக்கு நோக்கி இருந்தாவே சிறப்பு. இதில் ஒரு கலசம் தீர்த்தங்கள்லாம் ஊற்றி நீங்கள் கலசத்தை எப்படி ரெடி பண்ணணும் முறையாக ரெடி பண்ணிக்கோங்க. தீர்த்தம் ஊற்றி கலச திரவிய பொடி போட்டு வெட்டி வேர் சேதி தர்பை புல் ஒரு எலுமிச்சம்பழம் இந்த மாதிரி போட்டு ஒரு தேங்காய் மா இலையில வச்சு கலசத்துக்கு அலங்காரங்கள் பண்ணி குத்து விளக்கு ஏற்றி அந்த பூஜைகளெல்லாம் சிறப்பாக செஞ்சுட்டு அங்கே ஆத்மார்த்தமாக முதல்ல கணபதி பூஜை செய்யணும். கணபதி பூஜை செஞ்ச பிறகு சந்திர பகவானை ஆத்மார்த்தமான பிரார்த்தனை நம்ம பண்ணணும். இந்த கலசத்தில் இறங்கி சந்திர பகவானே, நவகிரகங்களில் பிரதிபலிக்கிற சந்திர பகவானே, இந்த கலசத்தில் ஆகவனமாகி எனக்கு மன நிம்மதியை கொடுங்க, நம்ம குடும்பத்தில் இருக்கிற பொருளாதார துன்பம் துயரங்களை நீக்கி குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் நல்ல சுகபோக வாழ்க்கையை கொடுங்கன்னு வேண்டிக்கிட்டு தூபதீபம் காட்டிட்டு வீட்டுக்கு வெளியில் வந்து சந்திர பகவானுக்கு தூபதீபம் காட்டணும். நிலாக்கு காட்டிட்டு இந்த சந்திர பகவான் நிலாக்கு காட்டிட்டு நம்ம வீட்டுக்குள்ளே வந்து இந்த பூஜையை நெய்வேத்தியங்கள் அவங்களுக்கு பிடித்தது ஆத்மார்த்தமாக நீங்கள் எந்த நெய்வேத்தியங்களும் படையல் பண்ணலாம். படையலாக வச்சுட்டு அந்த நெய்வேத்தியங்களை நீங்களும் சாப்பிட்றலாம். இந்த கலச தீர்த்தத்தை எடுத்து பிறகு பூஜையெல்லாம் முடித்த பிறகு அப்பயே நீங்கள் கலசத்தை எடுத்து உங்கள் தீர்த்தமாக குளிச்சுக்கிட்டாலும் அற்புதம். நீங்களும் குளிக்கலாம், வீட்டில் இருக்கவங்க அனைவரும் குளிக்கலாம். ஏன்னா ஆத்மகாரகன், மன வலிமை பெறும், தாயார் நல்ல சுகமாக இருப்பாங்க. இது போன்ற குடும்ப வளர்ச்சி கிடைக்கும். இது போன்ற அற்புதங்கள் நிறைந்தது இந்த சந்திர வழிபாடு.
இதில் அற்புதமாக பலன் தரும், உறுதியாக பலன் தரும். ஏன்னா பௌர்ணமி நாட்களில் சந்திர பகவானோட வழிபாடு மிக மிக அற்புதமாக வேலை செய்யும். இதில் நம்ம கலசத்தில் ஆகாவனம் பண்ணி அந்த தீர்த்தத்தை எடுத்து நம்ம முறையாக வீடு முழுவதும் தெளிச்சுட்டு நம்ம குளிச்சிட்டோமாவே அதே கலசத்தை எடுத்து நம்ம குளிச்சுக்கலாம். குளிச்சுட்டு நம்மளும் குளிச்சுக்கலாம். வீட்டில் இருக்கிற அனைவரும் அதையே தலைக்கு ஊற்றி குளிச்சிட்டோமா அவரோட பரிபூர்ண அனுகிரகமும் அருளாற்றலும் நம்மளுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நம்மளோட பொருளாதார வெற்றி கிடைக்கும். பிறகு அன்றிரவே இன்னொரு தாந்திரிக பரிகாரத்தையும் செய்யலாம். மிக எளிமையானது. என்ன பண்ணணும்னா 10 வெத்தலை எடுத்துக்கணும், 10 பாக்கு எடுத்துக்கணும், 1 ரூபா காணியங்கள் 1 ரூபா நாணயங்கள் 10 எடுத்துக்கணும். 10 வெத்தலை, 10 பாக்கு, 1 ரூபா நாணயம் 10, இது எல்லாத்தையுமே எடுத்து ஒரு வெள்ளை துணியில் வச்சு அந்த வெள்ளை துணியிலேயே சிறிது நெற்பயிரை போட்டு நெல்லை போட்டு ஒரு முடிச்சாக கட்டி நம்ம தூங்குற தலையணைக்களை அடியில் வச்சு தூங்கணும். தலையணைக்கு அடியில் வச்சு தூங்கணும். இது போன்ற நம்ம திங்கட்கிழமை தோறும் திங்கட்கிழமை வரைக்கும் இந்த மூட்டை நம்ம தலையணைகளையே இருக்கணும். பிறகு திங்கட்கிழமை முடிஞ்சு செவ்வாய்க்கிழமை என்ன பண்ணலான்னா பிறகு அப்படியே இருக்கணும், எடுக்கக்கூடாது. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் முழுவதும் இருக்கணும். மறுபடியும் திங்கட்கிழமை நைட்டு வந்து இந்த மூட்டையை எடுத்துட்டு புதிதாக ஒரு மூட்டையை வச்சுருங்க. இந்த மூட்டையை எடுத்து அப்படியே சேர்த்து வச்சுருங்க. அடுத்த திங்கட்கிழமை வந்து புதுசாக மூட்டையை வச்சுக்கோங்க. இது போன்று 10 வாரம் தொடர்ந்து செய்யணும். இந்த ஒரு ஒரு மூட்டையை செஞ்சு இந்த தலையணைக்கடியில் வைக்கிற மூட்டையை திங்கட்கிழமை இரவுன்னு நீங்கள் தூங்குறப்ப இந்த மூட்டையை எடுத்துட்டு புது மூட்டை வச்சுட்டு தான் படுக்கணும். இது போன்ற 10 வாரம் தொடர்ந்து இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கணும். இந்த மூட்டையை எடுத்து நீங்கள் ஒரு பையில போட்டு சேகரித்து வச்சு அடுத்தது 11வது வாரம் அருகாமையில் இருக்கிற நீர்நிலைகளுக்கு இதில் இருக்கிற அந்த மூட்டையில் இருக்கிற அனைத்தையும் அருகில் இந்த மூட்டையை உங்களோட தலையை வந்து 9 முறமாக சுற்றி 9 முறை சுற்றி இந்த மூட்டையை தூக்கி அந்த நீர் ஓடைகளில் போட்டுடலாம். இல்லை குளம் இருந்தாலும் குளத்துல போட்டுடலாம். இது ஒன்று 11வது வாரம் வந்து இந்த மூட்டையை 10 வாரங்கள் பரிகாரம் பண்ணிட்டு 11வது வாரம் வந்து இந்த மூட்டையை கொண்டு போய் நீர்நிலையில் நீங்கள் அர்ப்பணம் பண்ணிட்டு அன்னைக்கு சந்திர பகவானோட வழிபாடு செய்யணும். நவகிரகங்கள் இருக்கிற சந்திர பகவான் வழிபாடு செய்யணும். உறுதியாக அற்புத பலன்கள் தரும். அந்த வழிபாடு உங்களுக்கு அற்புதமான வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கும். உங்களோட பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும். உங்களை சுற்றி இருக்கிறவங்களோட அன்பு கிடைக்கும். தொழில் வெற்றி கிடைக்கும். காரிய தடைகள் விலகும். காரியத்தில் வெற்றி கொடுக்கும். தன அபிவிருத்தி ஆகும். சர்வ தனங்களும் வசியமாகும். உங்களோட மனம் மிக தெளிவாகும். உங்களோட தாயாரோட ஆரோக்கியமாக இருப்பாங்க. தாயார் வந்து மிக மிக அற்புத ஆரோக்கியமாக இருப்பாங்க.
தாயாருக்கு உங்களால் முடிந்தது அப்போ ஒரு வஸ்திரம் வாங்கி கொடுங்க. தாயாருக்கு வஸ்திரம் வாங்கி கொடுத்து உங்களோட ஆசீர்வாதத்தை தாயாரோட பாதத்தில் விழுந்து வாங்கிக்கோங்க. இது போன்று தாய்கிட்ட அந்த அற்புதமான நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கக்குள்ள அந்த ஆசீர்வாதம் உங்களோட மிகப்பெரிய ஒரு வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருக்கும். தாய் ஆசீர்வாதம் பண்ணிட்டு அப்பயே 11வது வாரம் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. இல்லைன்னா தாய் இல்லாதவங்க அம்மன் பாதத்தில் உட்காந்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அம்மன் திருவுருவ படங்கள் இருந்தாலும் கோயில் இருந்தாலும் அம்மாவோட பாதத்தில் நீங்கள் சரணடைஞ்சு அம்மாவிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. தாயார்கிட்ட, தாயின்னா தெய்வங்களுக்கு உண்டான தாயையும் வணங்கலாம், நம்மளோட தாயையும் வணங்கலாம். சிறப்பு. இது போன்ற மிக எளிமையான அற்புத பரிகாரம் நம்மளோட இயன்றது. நம்ம அனைவரும் சந்திர திசையிலேயோ சந்திர எந்த தசாபுத்தி நடந்தாலும் பலன் தரும். சந்திர திசை இல்லைனாலும் பலன் தரும். ஏன்னா இந்த சந்திரனுக்கு உண்டான வழிபாடு மன வலிமையை தரும். எல்லாருமே சந்திர பகவானை நம்ம வழிபாடு பண்ணக்குள்ள நம்மளோட ஆத்மா புனிதமடையும், நம்மளோட தடைகள் நீக்கி தொழில் வெற்றி கொடுக்கும், குடும்ப ஒற்றுமை கொடுக்கும். இது போன்ற செல்வ அபிவிருத்தி உண்டாகும், பண கஷ்டம் நீங்கும். இது போன்ற அற்புத பலன்கள் நிறைந்தது இந்த சந்திர வழிபாடு. மிக எளிமையான இந்த வழிபாடை நம்ம அனைவரும் செஞ்சு பயன்படுவோம்.
Please subscribe Ganapathi ஆன்மீகம்.